மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஒரு வாரத்திற்கும் மேலாகியும் பாப்பரசர் பிரான்சிஸ் ஓய்வில் இருக்கிறார். ஆனால் சுவாசம் மற்றும் சிறுநீரக கோளாறுகளால் ஆபத்தான நிலையில் இருக்கிறார் என்று வத்திக்கான் தெரிவித்துள்ளது. பல்வேறு உடல்நல பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டுள்ள அவருக்கு மூச்சுக்குழாயில் அழற்சி, சிறுநீரக பிரச்சினை இருப்பது அண்மையில் கண்டறியப்பட்டது. இதையடுத்து ரோம் நகரில் உள்ள ஜெமிலி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக உடனடியாக சேர்க்கப்பட்டார். அவருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் நிமோனியா பாதிப்பும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த சூழலில் பாப்பரசர் உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக வத்திக்கான் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்ட அறிவிப்பில், புனித தந்தை சுயநினைவுடன் இருந்தாலும் அவரது உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளது. மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டதை அடுத்து செயற்கை முறையில் ஆக்சிஜன் செலுத்தப்படுகிறது. இரத்த அணுக்கள் குறைந்து வருவதால் அதற்கான சிகிச்சையும் தரப்படுகிறது. அதிக வலியை அவர் அனுபவித்து வருகிறார் என கூறப்பட்டுள்ளது. அயர்லாந்து நாட்டில் புலம்பெயர்தலுக்கு எதிராக அந்நாட்டு மக்கள் எதிர்ப்புகளை வெளியிட்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அயர்லாந்து நாட்டில் புலம்பெயர்ந்தோர் எண்ணிக்கை 300% அதிகரித்துள்ளதை தொடர்ந்து இவ்வாறு எதிர்ப்பு கிளம்பியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரான்சின் மார்ச்சே நகரில் அமைந்துள்ள ரஷ்ய தூதரகத்தின் மீது குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இது பற்றி ரஷ்ய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா ஜகரோவா கூறும்போது, மார்ச்சே நகரில் அமைந்த ரஷ்ய தூதரகத்தின் மீது நடந்த குண்டுவெடிப்பு சம்பவம் பயங்கரவாத தாக்குதலின் அறிகுறிகளாகும் என்றார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.